வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் உலக பொதுமறையான திருக்குறளில் உள்ள அதிகாரங்களில் கூறும் முக்கிய கருத்துக்கள் பற்றி இன்று முதல் காண இருக்கின்றோம். முதலில் அறத்துப்பால். அறத்துப்பாலில் 38 அதிகாரங்கள் உள்ளன. 38 அதிகாரங்களும் அதன் தலைப்பை பொறுத்து என்னென்ன கூறுகிறது என்பதை மட்டும் இன்று பார்க்கிறோம். அறத்துப்பால் முதலில் கடவுள் வாழ்த்து. கடவுள் வாழ்த்து இறைவனது பண்புகள், வழிபாடு, பயன் முதலியவற்றை கூறுதல். அடுத்தது இரண்டாவது வான் சிறப்பு, மலையினது அருமை, பெருமை, பயன் முதலியன பற்றி கூறுதல். மூன்றாவது நீர்த்தார் பெருமை, முற்றும் துறந்த முனிவரது பண்பு, ஆற்றல், சிறப்பு முதலியன பற்றி கூறுதல். அறன் வலியுறுத்தல், அறன் இன்னதென்பது அதனால் வரும் பயன்களையும் பற்றி வலியுறுத்துதல். அடுத்தது ஐந்தாவது வாழ்க்கை துணை நலம். அதற்கு முன்பாக இல்வாழ்க்கை. இல்வாழ்க்கை என்பது இல்லறத்தின் சிறப்பு, இல்வாழ்க்கையினுடைய பண்புகளும் கடமைகளும். அடுத்தது வாழ்க்கை துணை நலம். வாழ்க்கை துணை நலம் இல்லறத்துக்குரிய மனைவியின் பெருமை, நட்பண்பு, கடமை முதலியன பற்றி கூறுவது. அடுத்து மக்கட்பேறு, ஒருவன் தன் வாழ்க்கை துணை மூலம் நல்ல குழந்தைகளை பெறுதல் பற்றி கூறுதல். அடுத்து அன்புடைமை, மக்கள் பிறர்க்கு இருக்க வேண்டிய அன்பு சிறப்பாக இங்கு விளக்கப்படுகிறது. விருந்தோம்பல். விருந்தோம்பல் விருந்தினரின் பெருமை, விருந்தோம்பலின் சிறப்பும் பயனும். 10 இனியவை கூறல், இனிமையான சொற்களை சொல்லுதலும் பயனும். 11 செய்நன்றி, தனக்கு மற்றவர்கள் செய்த நன்மையை ஒருவன் மறக்காமல் இருப்பது. நடுநிலை உடைமை, யாரிடத்திலும் நடுநிலைமையில் சமமாக நடந்து கொள்ளுதல். அடக்கமுடைமை, குணம், மொழி ஆகியவற்றை தீ நெறியில் சொல்ல வெட்டாமல் தடுத்து அடக்கத்துடன் இருத்தல். அடுத்து ஒழுக்கமுடைமை, மக்களுக்கு ஒழுக்கத்தில் நின்று வாழ வேண்டிய முறைகளை கூறுதல். பிறனில் விளையாமை, காம மயக்கத்தால் அடுத்தவன் மனைவி மேல் ஆசை வைக்காமை. 16 பொறை உடைமை, அதாவது ஏதோ ஒரு காரணத்தாலோ அல்லது தெரியாமலோ மற்றவர்கள் நமக்கு தவறு செய்துவிட்டால் அத்தவறை திருப்பி அவர்களுக்கு செய்யாமல் பொறுமையுடன் இருத்தல். அழுக்காறாமை, பொறாமை என்னும் தீ குணம் இல்லாதிருத்தல். 18 வெக்காமை, பிறருடைய பொருளை வஞ்சித்து கவர்ந்து கொள்ள நினையாதிருத்தல். அடுத்ததாக 19 புறங்கூறாமை, காணாத போது பிறரை இகழ்ந்து பேசாதல் இருத்தல். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.